வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சீஸ். இன்றைய செய்திகள். சட்ட ஒழுங்கு ஒழுக்கு பாதுகாப்பில் கணினி தொழில்நுட்பம். ஒரு நாட்டின் சட்ட ஒழுங்கு கூறவி இருக்கும் தமிழக காவல்துறை, நீதிமன்றத்துறை போன்ற போதிய கண்காணிப்பு தொழில்நுட்ப வசதிகளுடன் செயல்பட வேண்டும். குற்றங்களை விரைவில் கண்டறிவதற்கு, குற்றங்கள் நிகழாமல் தடுப்பதற்கும் உதவும் தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்துவதும் அதிகரிக்க வேண்டும். காவல்துறை எந்த அளவுக்கும் புதிதாக கணினி தொழில்நுட்ப வசதிகள் ஏற்படுத்த வேண்டுமோ, அதே போன்ற நீதித்துறையிலும் ஏற்படுத்த வேண்டும். உதாரணமாக நீதித்துறையில் ஒரு வழக்கு விசாரணை வரும்போது அவ்வழக்கில் குற்றச்சாட்டுபவர்களின் புகைப்படம், கைரேகை, ஆதார் அட்டை, குடும்ப அட்டை உள்ளிட்ட குற்றச்சாட்டுபவர்களின் பழைய குற்ற வரலாற்று ஒரு வினாடியில் தெரிந்து கொள்ள கணினி தொழில்நுட்ப உதவியுடன் வழி வகிக்க செய்ய முடியும். ஒரு வழக்கை விசாரிக்கும் போது காவல்துறையின் மூலம் உருவாக்கப்பட்டுள்ள அறிக்கைக்கு நீதிமன்ற ஆவணங்கள் மூலம் அந்த குற்றவாளி தொடர்புடையங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள முடியும். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் செயல்பாடுகளின் ஒன்றிய தானியங்கி தகவல்களையும் பகுப்பாய்வு செய்ய தொழில்நுட்பம் மூலம் தரவுகளையும் தகவல்களையும் அறிந்து கொள்ள முடியும். தற்போது காவல்துறையினரால் கைது செய்யப்படுபவர் குற்றவாளிகள் பற்றி முதல் தகவல் அறிக்கையை தயார் செய்யும் போது கைரேகை பதிவு முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். அந்த வழக்கின் உண்மை சான்றுகள், சட்டங்களின் குறிப்பு அனைத்தையும் கணினியில் சேமித்து வைக்க கட்டாயமாக்கப்பட்ட வேண்டும். அப்போதுதான் அடுத்த வழக்கில் மீண்டும் அதே குற்றவாளி சிக்கும் போது பழைய தரவுகள் பகுப்பாய்வு செய்யும் சம்பந்தப்பட்டவர்கள் எத்தனை வழக்குகளில் தொடர்புடையவர் என்பதையும் அதில் அவர் மீது செயல்படுத்தப்பட்டுள்ள சட்ட நடவடிக்கைகளையும் பற்றியும் உடனுக்குடன் அறிந்து கொள்ள முடியும். எத்தனை வழக்குகளில் தண்டனை வழங்கப்படாமல் அவர் தப்பி இருந்தாலும் என்ற விவரங்கள் சேமிக்கப்படுவதும் அவசியம். கணினியில் சேமிக்கப்படும் தகவல்கள், தரவுகள் ரகசிய பாதுகாக்கப்பட வேண்டும். காவல்துறையின் உயர் அதிகாரி, நீதிபதி அவற்றைக்கு பார்க்க வசதியுடன் பிளாக் செயின் தொழில்நுட்பத்துடன் பாதுகாக்கப்பட வேண்டும். வழக்கு தொடர்பான அனைத்தையும் தரவுகளையும் குற்றப்பூர்வ ஆதாரங்களையும் ஒருங்கிணைந்து சேமிக்கும் போது, பகுப்பாய்வு செய்யும் போது பிளாக் செயின் நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் தகவலின் நம்பகத்தன்மையை உறுதி செய்ய முடியும். பிளாக் செயின் நுட்ப பயன்பாட்டின் தகவல்களை திருடவோ திருத்தவோ முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. செயற்கை நுண்ணறிவு நுட்பத்தின் மூலம் சிசிடிவி காட்சிகளையும் தாமதமாக கண்காணித்து சந்தேகமாக செயல்படுத்துவர்களையும் எளிதாக அடையாளம் காண முடியும். மேலும் பழைய வழக்குகளின் தீர்ப்புகளையும் ஒருங்கிணைந்த கணினிமயமாகுதல் செய்தல் எளிதில் தீர்வுகளையும் பகுப்பாய்வு செய்து ஒத்த வழக்குகளின் முடிவுகளையும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தையும் மூலம் கண்காணிக்க முடியும். தற்போது பல வழக்குகளின் ஒரு குற்றவாளி தொடர்புடைய எத்தனை செயற்கை நுண்ணறிவு நுட்பம் மூலம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகும் காட்சிகள் மட்டுமே தற்போது தொழில்நுட்ப செயல்பாடாக பயன்படுத்துகின்றது. அதுவே பல இடங்களில் தற்போது உள்ள நுட்பங்களில் நிறைந்த கண்காணிப்பு கேமரா பயன்படுத்தப்படவில்லை. பொருள்களின் இணையமானது IoT சட்ட அமலாக அமைப்புகளையும் நடைமுறைகளையும் மற்றும் நீதிமுறைகளையும் மேம்படுத்த உதவுகின்றது. மனித தலையீட்டின் மூலம் ஏமாற்றப்படும் சில செயல்பாடுகள் பொருள்களில் இணைந்த பயன்பாட்டு தடுப்புடன் தொழில்நுட்ப வெளிப்பாட்டை தன்மையை அதிகரிக்கின்றது. சிறந்த தரவுகள் மூலம் எளிதாக முடிவுகளையும் எடுக்கவும், எளிதாக தரவுகளையும் தகவல்களையும் சேகரித்து வைக்கவும், கையாளவும் பொருளின் இணைய உதவுகின்றது. மேலும் மின்னணு குறிச்சொற்கள் மூலம் கைதிகளின் நடவடிக்கைகளும் எதிலும் துல்லியமாக கண்காணிக்க முடியும். அவர்கள் சட்ட ஒழுங்கு மீது போது உடனடியாக தகவல் பெறவும் பொருளின் இணைக்கவும் தொழில்நுட்ப வகையில் செய்கின்றது. இப்போதுள்ள நீதிமன்ற நடவடிக்கைக்குள் ஒரு தவறுகளோ குற்றத்துக்கோ தேவையான தண்டனை முடிவுகள் எடுக்க அதிக காலம் எடுத்து இருக்கின்றது. ஆனால் பொருள்களின் இணைய பயன்பாட்டின் மூலம் சிறந்த பகுப்பாய்வு, சிறந்த சான்றுகள் மற்றும் உகந்த செயல்பாடுகளையும் நீதிமன்ற அமைப்புகளுடன் கொண்டு வர முடியும். இதன் மூலம் செயல்பாடுகளையும் துரிதப்படுத்த முடியும். இதனால் வழக்கு வலைக்கலைப்படுத்தவும், செலவுகளையும் குறைக்கவும், கால விரயத்தை தடுக்க முடியும். பொருள்களின் இணைய பயன்பாட்டின் மூலம் வழக்கறிஞர்களும் மேற்கொள்ளும் சட்ட பயனாளிகளையும் அவர்கள் தேவைகளையும் எளிதில் கண்காணிக்கவும் தெரியப்படுத்தவும் முடியும். இதன் மூலம் பல செயல்முறைகளை துத்தறிய உதவுகின்றது. தற்போது வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் மூலம் ஸ்மார்ட் சிக்னல்கள் ஒரு நாகரிக குறியீடு மற்றும் வருகிறது. மேலும் பல்வேறு இடர்பகுதியின் மீது இது உதவுகின்றது. ஓர் ஆய்வின்படி 30% விபத்துக்கள் மற்றும் போக்குவரத்து நெரிசல்கள் வாகனங்கள் நிறுத்தி இடவசதி இல்லாமல் அதை கண்டுபிடிக்காமல் கால நேர கூடுதல் ஆவதலும் ஏற்படுகின்றன எனவே கூறுகின்றது. பொருளின் இணைய உரிமைகள் எளிதாக வாகனங்களையும் நிறுத்த இடத்தை கண்காணிக்கவும், மேலும் வாகன விபத்துகள் ஏற்படும் விவரங்களையும் அதிகாரிகளும் வாகன ஓட்டுநர்களின் உறவினர்களுக்கும் குற்றவியல் அதிகாரிகளுக்கும் எளிதாக தகவல்களையும் தெரிவிக்க உதவும். மேலும் சட்ட அமலாக்கத்துறையின் காவல்துறையின் அதிகாரிகளுடன் வினைத்திறன் மிக்க கை கடிகாரங்களையும் அணிவிப்பதன் மூலம் அவர்கள் மேற்கொள்ளும் பணிகளையும் அதிகாரிகள் செய்யும் சட்டத்துக்கும் புறமான காரியங்களையும் எளிதில் கண்காணிக்க முடியும். நன்றி.